ஓ ஓ கூடல் மாநகராளும் கொற்றவை புகழ் பாட குழந்தை நான் ஓடி வந்தேன். குறைவிலாருளோடு குணமிகு கற்பகம் கூர்மதி தந்து அருள்க. ஆடல் புரி சிவனாரின் அகமாளும் என் தாயை அன்புடன் பாட வந்தேன். அற்பனென் கவிதையை அற்புதம் என்றாக்கி அருள் புரிய வேணும் அம்மா. தேடும் உயர் ஞானமும் தெவிட்டாத யோகமும் தேவியுன் அருளே என்று தெளிந்திடும் சித்தமும் தேர்ந்திடும் புத்தியும் தேவி நீ தந்து அருள்க. பாடுமென் பாடலை பாமாலையாக்கியுன் பாதமலர் சூடுகின்றேன். பரிவோடு உன் மகன் பாடலை கேட்டு என் பாடுகள் போக்கியருள்க. சிறுமடல் மல்லிகை அதன் மணம் போல என் சித்தத்தில் மணக்கும் தாயே, ஒரு மடல் வரைகிறேன் எனதிடர் யாவையும் ஒரு கணம் கேளு நீயே. ஒரு வழி பாதையில் நெடுவழி பயணமாய் ஓய்வின்றி உழலுகின்றேன். நடுவழி பாதையில் நான் சோர்ந்து போயில் நலமுடன் வந்து காப்பாய். அறிவிலா மூடனாய் அன்பிலா மூர்க்கனாய் அவனியில் வாழுகின்றேன். தெளிவிலா வேதாந்தம் பல பேசி என் வாழ்வை தேய்பிறை ஆக்கிவிட்டேன். பல துயர் பட்ட பின்னவை போக்கும் மருந்து உன் பாதமலர் என்று கண்டேன். பரிவோடு உன் பாதம் என் நெஞ்சில் வைத்து என் பாவங்கள் போக்கு தாயே. மடிதனில் உதைத்தாலும் மாறிலே மிதித்தாலும் மகிழ்வோடு கொஞ்சும் தாயாய். மனதிலே நினைத்தாலும் மகிழ்வோடு துதித்தாலும் மகிமைகள் அருளும் தாயே. கொடிதான ஊழ்வினை தொடராலே உலகினில் குமுறியே வாடுகின்றேன். கொற்றவை உன் பாதம் பற்றியே அழுகிறேன், குறைகளை போக்கி அருள்க.
மடிகின்ற காயத்துள் மாயாயாம் ஆசைகள் மலை போல வளருதம்மா. மமதையாமாணவ பேய்களும் மனதுள்ளே மகிழ்வோடு ஆடுதம்மா. தொடர்கின்ற பிறவியும் தொலையாத வினைகளும் தொடர்ந்துமே பின்னுதம்மா. தூயனின் பாதத்தை சேனானும் பற்றினேன் துலங்கிட அருளும் அம்மா. இதயமும் கசிந்தோடி இருவிழி நதியாகி இவை கூடும் சங்கமத்தில் உதயத்தின் ஒளி போல வினை இருள் நீக்கிடு ஒப்பிலா எந்தன் தாயே. அழுதிடும் பிள்ளையின் அழுகையின் தரங்கொண்டு அது போக்கும் அன்னை போல தொழுதிடும் உன் மகன் தொழுகையின் தரங்கண்டு துயரங்கள் போக்கு தாயே. வேரின்றி மரமில்லை வினையின்றி பொருளில்லை விதிவென்ற மனிதரில்லை. நீரின்றி உலகில்லை நிலவின்றி வானில்லை நின்னருட்கிணையுமில்லை. நினைவின்றி மனமில்லை நீயின்றி நானில்லை நேரிலே வருவதென்று. தாயின்றி தவிக்கின்ற சேயாக அழுகின்றேன் தயவோடு வந்து காப்பாய். கருவளர் நிலையிலும் மடிவளர் நிலையிலும் குழவி தன் தாயை உணரும். தரை தவழ் நிலையிலும் தளிர் நடை அசைவிலும் பிற சுற்றம் கண்டு அறியும். மதிவளர் நிலையிலும் மனை மாட்சி வரவிலும் உலகியல் மோகம் வளரும். விதிவளர் நிலையிலும் வினைப்படு நிலையிலும் உனதருள் தேடி அலையும். கடைவழி திரியுமோர் தெருவழி நாயனக் கடையனும் அலையும் முன்னர் உன் கடைவிழி அசைவினால் எனக்கருள் வழங்குவாய் கடையூரில் வாழும் தாயே. விடைவழி அறியாத துயர்நிலை ஒழியவும் விரைவினில் வருக தாயே. விடைதனில் ஏறிடும் சிவனுடன் கூடி நீ விரைவுடன் அருள்க தாயே. வலைகளாய் உறவுகள் அலைகளாய் பிறவிகள் முடிவு நான் காண்பதென்று. மலைகளாய் ஆசைகள் தலைகளாய் என் வினை இவைகளை வெல்வதென்று. இலையிலா மனத்துடன் துணிவிலா குணத்துடன் என்னை நீயும் படைத்ததேனோ. அழிவிலா உன் பதம் அடைய நான் சம்மதம் அதற்கொரு வழியும் என்ன.
அறிவிலா உன் மகன் படும் துயர் கண்டு நீ அசைவிலாதிருக்கலாமோ? ஒரு சிறு நொடியேனும் உன் மகன் என்னை நினை, என் நொடி யாவும் தீரும். இருவினை மும்மலம் இவையெல்லாம் ஒழிந்திட உனதருள் ஒன்று போதும். இரு கரம் கூப்பியே அழுகிறேன் உன் மகன் இறைவினி அருள வருக. நிதி கேட்டு வந்தாலும் கதி கேட்டு வந்தாலும் நிறைவோடு அருளும் தாயே. மதி கெட்டு போனவன் மனம் விட்டு அழுகிறேன், மனம் கனிய வேணும் தாயே. கதி கெட்டு போனாலும் லயம் கெட்டு போனாலும் இசை கெட்டு போகும் தாயே. விதிவிட்ட வழி என்று வினைமுற்ற வாழ்வதால் விளையுமோ நன்மை தாயே. பரிவட்டம் பல்லக்கு பகட்டான பெருவாழ்வு பாரினில் மாயை அம்மா. இளவட்டம் மாறியும் நரைவட்டம் கூடியும் மனமாற்றம் இல்லை அம்மா. தொடரட்டும் உன்னருள் தொலையட்டும் என் வினை துரிதமாய் செயல்படம்மா. மலரட்டும் என் மனம் படரட்டும் பேரொளி மகனெனக்கருள் புரியம்மா. ஒரு மாறில் அமுதுண்டு மறுமாறில் கால் வைத்து மகிழ்வோடு உதைத்த போதும் இரு பாதம் தளிர் தொட்டு இதழாலே முத்தாரம் தருகின்ற அன்னை போல பலவாறு நான் கெட்டு பண்பாடு இல்லாமல் பதராக அலைந்த போதும் பரிவோடு என்னை வாட்டி பாங்கோடு என்னை காத்து பாசத்தை பொழியும் தாயே. திருவோடு கையேந்தும் ஈசற்கு அருள்கின்ற திருவான அன்னை உமையே. திரு ஏடு வைகையில் எதிர் நீச்சல் போடவும் திறமோடும் அருளும் தாயே. மருளோடு மாயையில் மயங்கிடும் உன் மகன் மனதிலே வந்து நீயும் அருளோடு நலன் தந்து அன்போடு வளந்தந்து அகந்தனை ஆளுவாயே. காதோரம் நரைவிழும் காலங்கள் தாண்டியும் கசடனாய் வாழ்ந்த போதும் கருத்தினில் ஒன்றையும் வாக்கினில் ஒன்றையும் கள்ளமாய்க் கொண்ட போதும் வேதாளம் மரமேறும் கதை போல வாழ்வினை வீணாக கழித்த போதும் விளையாட்டு போலவே வாழ்வினை நான் எண்ணி விதி வழி சென்ற போதும் ஏதேனும் காரணம் பல சொல்லி தோல்வியை இயல்பாக கொண்ட போதும் துணையாக வருகின்ற நட்பையும் உறவையும் துச்சமாய் மதித்த போதும் மாதாவின் திருவடி மகிமையை உணர்ந்து நான் மனதார துதித்த போது மகிழ்வான உன் பார்வை என் மீதில் படர்ந்திட மங்களம் பெற்று உய்வேன். அன்பான அகந்தனை ஆலயம் ஆக்குவேன், அன்னையை அங்கு வைப்பேன். ஆதார பூக்களை நாடியால் கட்டுவேன், அன்னை உன் பாதம் வைப்பேன். பண்பான கோஷங்கள் ஐந்தையும் திருத்துவேன், பஞ்சமுக தீபம் செய்வேன். பாதார விந்தங்கள் போற்றியே உருகுவேன், புலன்களை பூட்டி வைப்பேன். நன்றான காயத்தை திரியாக ஆக்குவேன், நல்லன்பை நெய்யாக்குவேன். நாவார மனதார என் தாயை போற்றுவேன், நத்தமிழ் கவி பாடுவேன். ஒன்றான ஆன்மாவை ஒளியாக ஏற்றுவேன், உருகியே நானும் பணிவேன். உயிரான என் தாயை உணர்வாலே கண்டு நான் ஒன்றாகி கலந்திருப்பேன். உயிர் மூச்சு என்னை விட்டு ஓடிடும் வேளையில் உன்னாமம் கூற வேண்டும். உடல் விட்டு உணர்வுகள் ஒடுங்கிடும் வேளையில் உன்னருள் நாட வேண்டும். உறவெனும் வலைகளில் சிக்கியே தவிக்கையில் உன் பாதம் பற்ற வேண்டும். உத்தம பத்தினி மனையாளின் கூட்டிலும் உன் அருள் எண்ண வேண்டும். உலகியல் வாழ்வினில் ஒவ்வொரு நிலையிலும் உன் புகழ் பாட வேண்டும். உன்மத்தம் கொண்டாலும் ஊழ்வினை வந்தாலும் உன்னையே போற்ற வேண்டும். உடலாலும் மனத்தாலும் உணர்வாலும் செயலாலும் உன்னையே கதியாயெண்ணி உருகிடும் நிலை தந்து ஒளியாக நீ வந்து உளமெல்லாம் நிறைய வேண்டும். உடலென்ற கூட்டுக்குள் உயிரென்ற ஒரு பறவை ஓயாது வந்து போகும். உணர்வென்ற காட்டுக்குள் உளமென்ற ஒரு யானை ஓயாது நொந்து வாழும். கடலென்ற பிறவிக்குள் கணக்கின்றி வீழ்ந்துமே காயமும் நைந்து சாகும். கன்மமாம் வினைகளும் கவனமாய் சூழ்ந்துமே கடைசி வரை சிந்து பாடும். கடமைகள் மறந்துமே கானலில் உழன்றுமே கவலையில் மனமும் வாழும். கனிவான உன்னருள் அதை மட்டும் நாடாமல் காலங்கள் பறந்து போகும்.
தடம் மாற வைக்கின்ற ஆணவச் சிந்தனை தடையாக வந்து சேரும். தயவோடு உன் பாதம் அதை மட்டும் நாடினால் இவை யாவும் மாய்ந்து போகும். மழை வளம் செழிக்கவும் மனையறம் நிலைக்கவும் மாதரசி அருள வேண்டும். மொழி வளம் சிறக்கவும் முயற்சிகள் பலிக்கவும் முக்கண்ணி அருள வேண்டும். வழி வழி வருகின்ற வாழ்வியல் மேன்மைகள் வற்றாது பெருக வேண்டும். வருந்துயர் போகவும் வளமைகள் பெருகவும் வடிவரசி அருள வேண்டும். மதவெறி இனவெறி மொழிவெறி இவையெல்லாம் மடிந்துமே போக வேண்டும். மானுடம் உயரவும் மாநிலம் செழிக்கவும் மங்கை நீ அருள வேண்டும். வேணுமுன் திருவடி என் நெஞ்சில் என்று நான் வேண்டியே வாழ வேண்டும். வேணுகோபாலனின் சகோதரி வந்து நல் வெற்றிகள் அருள வேண்டும். வேணுகோபாலனின் சகோதரி வந்து நல் வெற்றிகள் அருள வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.